உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், ஈஸ்வரனுக்கும் உமை அம்பிகைக்கும் இடையே கந்த வடிவம் இருப்பின் அந்த வடிவத்தை சோமஸ்கந்த வடிவம் என்றும், இடையிலே விநாயகர் வடிவம் இருந்தால் இதை கஜமுக அனுகிரக வடிவம் என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்கள், மகிழ்ச்சி என்பது அவர்களுடைய வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 14/4/2025, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவா வசு சித்திரை 1ஆம் நாள். இன்றைய விசேஷம் tamil புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. அரசு விடுமுறை. விஷு புண்ணிய காலம். திருச்சி உச்சிப்பிள்ளையார் பாலபிஷேகம், மதுரை மீனாட்சி அம்மன் வைரகிரீடம் சாற்றுதல், மன்னார்குடி ராஜகோபால சுவாமி தெப்பம், திருச்செந்தூர் சண்முகர் அன்னாபிஷேகம், சூன்ய திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 11:30 1:30 2:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 10:30 12 மணி வரை. குளிகை காலை மதியம் 1:30 3 மணி வரை. யோகம் அமிர்த மரண யோகம். திதி பிரதமை காலை 8:10 வரை.
இன்றைய நடப்பு நட்சத்திரம் சுவாதி, இரவு 11:36 வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி, ரேவதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கணவரின் தீய குணம் மாற பரிகாரம். மணமகனை தேர்வு செய்யும் பொழுதே தனது மகளின் உயரம், நிறம், பொருளாதாரம் ஆகியவற்றுக்கு தகுதியானவராய் இருக்கிறாரா என்று மட்டுமே பெரும்பாலான பெற்றோர்கள் பார்க்கின்றார். பொருத்தம் பார்க்கும் பொழுது முக்கிய பொருத்தங்கள் உள்ளனவா என்று மட்டும் பார்க்கிறார். இப்படி எல்லா தகுதிகளையும் ஆராய்கிறார். அந்த ஜாதகரின் யோகியத்தையும் ஆராய வேண்டும். ஜாதகம் பார்க்கும் பெற்றோர் முக்கிய பொருத்தமாக தினம், கணம், யோனி, ரஜ்ஜு, ராசி ஆகியவற்றை பார்ப்பதோடு அந்த ஜாதகரின் 12வது இடத்து பலன்களையும் ஆராய வேண்டும். ஒரு ஜாதகரின் லக்னத்துக்கு 12வது வீடு விரயஸ்தான். அவர் தான் ஈட்டும் பொருளாதாரத்தை எப்படி செலவு செய்வார் என்பதை கண்டறியக்கூடிய இடம். 12ஆம் வீட்டுக்குரிய கிரகம் லக்னத்திற்கு 6இல் வரக்கூடாது, 7லும் வரக்கூடாது. 6இல் வந்தால் அனாவசியமான செலவுகள் செய்வார், நோயோடு வாழ்வார். 7இல் வந்தால் பெண்கள் வழியிலே அதிகம் செலவுகளை செய்வார், காம வேட்டையில் பொருளாதாரத்தை இழப்பார். 12ஆம் வீட்டுக்குரிய கிரகம் 11இல் வந்தால் உத்தமம். வருமானம் எப்பொழுதும் இருக்கும். அதனை பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் தெய்வ தரிசனத்திற்கும் நல்ல வழி செலவு செய்வார். 5இல் வந்தால் தெய்வ பணிகளுக்காக செலவு செய்வார். ஆனால் அவர் மூத்தவர்களால் விரயம் ஏற்படும். குறிப்பாக 12ஆம் வீட்டு கிரகம் 6இல் 7இல் வந்தால் ஒதுக்க வேண்டும். இவ்வாறு பார்த்து செய்தால் உங்கள் மகள் சீரும் சிறப்புடன் காலமெல்லாம் வாழ்வார். இது போன்ற ஜாதகர்கள் மனம் முடித்தவர்கள் இந்த பரிகாரத்தை செய்து வாழ்க்கையிலே வெற்றியை பெறலாம். அது என்னவென்றால், ஒழுக்கக்கேட்டிற்கு காரணமான கிரகம் எதுவாக இருந்தாலும் அது மணமகனுக்கு மணமகளுக்கு உரிய கிரகம் சுக்கிர பகவான் தான். எனவே கணவனிடம் உள்ள தீய பழக்கம் மாற வெள்ளிக்கிழமைகளில் பெருமாள் அல்லது கிருஷ்ணர் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வந்தார். படிப்படியாக கணவரின் தீய பழக்கங்கள் மாறும். மேலும் வாரம் ஒரு முறை உணவுடன் மொச்சை பயிறு சேர்த்து கணவருக்கு கொடுத்து வந்தார். ஜாதகரின் தீய பழக்கம் மாறும். இரண்டாவது பரிகாரம், மேற்கண்ட பரிகாரத்தை செய்ய முடியாதவர்கள் 27 மொச்சை பயிர்களை எடுத்து வெள்ளை துணியில் முடிந்து சாமி படத்திற்கு கீழே வைத்து தினசரி காலையிலே அந்த மொச்சையை எடுத்து உள்ளங்கையில் வைத்து கொண்டு எனது கணவரின் தீய பழக்கம் மாற வேண்டும் என்று வேண்டி வந்தால் வேண்டுதல் பலிதமாகும். ஆயுள் உள்ளவரை இவ்வாறு வேண்டுதல் செய்வது நல்லது. இது யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஏழாம் இடம் கலஸ்திரஸ்தானம், திருமணஸ்தானம், கணவன் மனைவி குடும்பம் நடத்துகின்ற ஸ்தானம். திருமணத்தை அது எப்படி அமைகிறது என்பதை காட்டுகின்ற ஸ்தானமாகவும் இது இருக்கிறது. திருமணம் சொந்தமா அசலா? ஏழாம் அதிபர் ஏழிலே நிற்க சொந்தத்தில் நடக்கும். ஏழாம் அதிபர் ஐந்தில் நிற்க மாமன் வீட்டில் நடக்கும். ஐந்தாம் அதிபர் ஏழில் நிற்க மாமன் வீட்டில் நடக்கும். ஐந்தாம் அதிபர் ஏழிலே நிற்க மாமன் அத்தை வகையிலே நடக்கும். ஏழிலே சந்திரன் பலம் பெற்று நிற்க தாய் வழியில் நடக்கும். ஏழாம் அதிபர் சந்திரன் வீட்டில் நிற்க தாய் வழியிலே நடக்கும். ஏழாம் அதிபர் சூரியன் வீட்டிலே நிற்க, ஏழாம் அதிபர் சிம்ம வீட்டில் நிற்க தந்தை வழியில் நடக்கும். ஏழாம் அதிபர் சூரியனோடு சேர்ந்திருக்க தந்தை வழியில் நடக்கும். ஏழாம் அதிபர் ஒன்பதாம் இடத்தில் நிற்க அல்லது ஒன்பதாம் அதிபர் இரண்டில் நிற்க தந்தை வழியில் நடக்கும். ஏழாம் அதிபர் நான்கில் நிற்க, நான்காம் அதிபர் ஏழில் நின்றாலும் திருமணம் தாய் வழியில் நடைபெறும். ஏழாம் அதிபர் இரண்டில் நிற்க, இரண்டாம் அதிபர் ஏழில் நிற்க திருமணம் தாய் வழியில் நடைபெறும். இரண்டாம் அதிபர் ஏழாம் அதிபர் ஏதோ ஒரு வகையிலே தொடர்பு கொண்டிருக்க உறவிலே திருமணம் நடக்கும். நான்காம் அதிபர் ஏழாம் அதிபர் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொண்டிருக்க உறவில் திருமணம் நடக்கும். மூன்றாம் அதிபர் ஏழிலே நிற்க அத்தை மகள் மாமன் மகள் இவர்களுடைய உறவிலே திருமணம் நடைபெறும். நாளை தினம் காதல் திருமணம், கலப்பு திருமணம், படித்த மனைவி அல்லது கணவன் போன்ற அமைப்புகளை நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சதுர்கிரக யோகம் 3 ராசிகளுக்கு பொற்காலம், பணம், புகழ் அனைத்திலும் வெற்றி. சதுர்கிரகம் என்றால் என்ன? 4 வகையான கிரகங்களின் சேர்க்கை. குடும்ப சூழ்நிலை இனிமையாய் இருக்கும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், வாழ்க்கையிலே நேர்மறையான மாற்றங்களை காணலாம், நிதி நிலை மேம்படும். ஜோதிடத்தின் படி மீன ராசியிலே தற்பொழுது 4 கிரகங்களின் சேர்க்கை ஏற்படுவதால் சதுர் கிரக யோகம் உருவாகி இருக்கிறது. மீன ராசியிலே புதன், சுக்கிரன், சனி மற்றும் ராகுவின் சேர்க்கையால் இந்த யோகம் உருவாகிறது. குடும்ப சூழ்நிலை இனிமையாய் இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையிலே நேர்மறையான மாற்றங்களை காணலாம். நிதி நிலை மேம்படும். ஜோதிடத்தின்படி கிரகங்களின் ஏற்படும் மாற்றம் சில சிறப்பு யோகங்களை உருவாக்குகிறது. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகங்கள் ஒரு ராசியில் ஒன்றாக சேர்க்கை அடையும் பொழுது திரிகிரக யோகம், சதுர்கிரக யோகம் அல்லது பஞ்சகிரக யோகத்தை உருவாக்கும். இந்த கிரக சேர்க்கை உலக அளவிலே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனுடன் இந்த தாக்கம் 12 ராசிக்காரர்களுடைய ஆழமானதாக இருக்கும். அந்த வகையிலே தற்பொழுது ஒரு முக்கிய ஜோதிட நிகழ்வு விரைவில் நடக்க உள்ளது. இந்த நிகழ்வு tamil புத்தாண்டு, அதாவது ஏப்ரல் 14ஆம் தேதி நிகழ்வு. இந்த நாளிலே புதன், சுக்கிரன், சனி மற்றும் ராகு மீன ராசியிலே ஒன்றாக சேர்க்கை புரிய போகின்றார். இதன் மூலம் சதுர்கிரக யோகம் உண்டாகும். இந்த சிறப்பு யோகம் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்ல பலன்களை தரக்கூடும். எனவே எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். ரிஷபராசி ஏப்ரல் 14ஆம் தேதி உருவாகும் சதுர்கிரக யோகம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வருமானம் மற்றும் லாபத்தை அள்ளித்தரும். இதனால் வங்கி இருப்பு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் புதிய வழியில் வருமானம் அதிகரிக்கும். திடீர் நிதி ஆதாயம் உண்டாகலாம். வாழ்க்கையிலே முன்னேற்றம் ஏற்படக்கூடும். அதிர்ஷ்ட கதவுகள் திறக்கும். முதலீடுகள் மூலம் நன்மைகள் உண்டாகும். நிதிநிலை மேம்படும். குடும்ப சூழ்நிலை இனிமையாய் இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். திருமணத்தில் இருந்த தடைகள் நீங்கி இந்த காலகட்டத்திலே திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. கடகராசி ஏப்ரல் 14ஆம் தேதி உருவாகின்ற சதுர்கிரக யோகம் கடக ராசிக்காரர்களுக்கு வருமானம் மற்றும் லாப வீட்டிலே உருவாகப் போகிறது. இதனால் வருமானம் உயரும், சம்பளத்தில் உயர்வு இருக்கும். புதிய வழியிலே வருமானம் உருவாகலாம். திடீர் நிதி ஆதாயம் உண்டாகும். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். முதலீடுகள் மூலம் நன்மைகள் உண்டாகும். நிதிநிலை முன்பை விட சிறப்பாக வலுவாக இருக்கும். குடும்ப சூழ்நிலை இனிமையாக இருக்கும். ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். திறமைக்கு ஏற்ற அனைத்து அங்கீகாரங்கள் கிடைக்கும். அடுத்தது கன்னியா ராசி. ஏப்ரல் 14ஆம் தேதி உருவாகின்ற சதுர்கிரக யோகம் கன்னி ராசிகளுக்கு மிகவும் நன்மையை பயக்கும். இந்த யோகம் கன்னி ராசிக்காரர்களுக்கு 7வது வீட்டில் உருவாக போகும். இதனால் திருமணம் நடக்கலாம். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தொழிலில் லாபம் பெற்று முன்னேற்றம் ஏற்படும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல சம்பந்தம் அமையும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். மேலும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெறலாம். வாழ்க்கையிலே நேர்மறையான மாற்றங்களை காணலாம். எதிர்பார்த்தபடி பணியிட மாற்றம் இருக்கும்.
சொல்லப்பட்ட பலன்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதே பகுதியில்தான் மாத பலனும் வெளியிடப்படுகிறது, ஆண்டு பலனும் வெளியிடப்படுகிறது, தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. பெயர்ச்சி பலன்கள் சனி பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன், அனைத்து பலாபலன்களும் இதே பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்து எடுத்து பார்த்து நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இப்பொழுது ஆறாவது பகுதியை நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த பகுதியே கடைசி பகுதி. அதிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார்கள். சொத்து பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்பார்கள். வெற்றி பெறுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொத்து பிரச்சனைகள் சுமூக தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தின் மேல் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்ப வெற்றி பெறுகின்ற நாளாக இது இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். யாருக்கு பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். சகோதர வகையிலே பிணக்குகள் வரும். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். கவனங்கள் தேவைப்படுகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். சகோதர வகையிலே பிணக்குகள் வரும். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். கவனம் தேவைப்படுகின்றன.
மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். முன் கோபத்தை குறையுங்கள். தனிப்பட்ட வேலையை மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சிலவற்றிற்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் வேலை சுமை ஓரளவு குறையும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வெற்றி பெறுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முன்கோபத்தை குறையுங்கள். தனிப்பட்ட வேலையை மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலவற்றுக்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமை ஓரளவு குறையும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வெற்றி பெறுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். தைரியமாய் முடிவு எடுக்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். தைரியமாய் முடிவெடுக்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதி பெருகும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சவால்களில் வெற்றியை பெறுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். சாதிக்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதி பெருகும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். சாதிக்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் செயலிலேயே வேகம் கூடும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் செயலிலே வேகம் கூடும். பிள்ளைகள் மதிப்பு கூடும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரம் செழிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கடந்த 2 நாட்களாக இருந்து வந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்படத் தொடங்குவீர்கள். குடும்பத்தில் குழப்பம் நீங்கும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மகிழ்ச்சியான நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த 2 நாட்களாக இருந்து வந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்படத் தொடங்குவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் குழப்பம் நீங்கும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும்.
விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மகிழ்ச்சியான நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். நட்பு வட்டம் விரியும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். கனவு நனவாகும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். நட்பு வட்டம் விரியும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். கனவு நனவாகும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றனர். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அடுத்தவர்கள் குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாது. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுகிறவர்கள் கவனம் தேவைப்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கி கொள்ளாதீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுகிறவர்கள் கவனம் தேவைப்படுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை.
அவ்வாறு செய்வதன் மூலம் மீனராசிக்காரருடைய சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும், மட்டுப்படும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, இஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.